நாம் தேவனை விட்டு தூரம் போயிட்டோம்னு எப்படி கண்டுபிடிப்பது? அதற்கான அறிகுறிகளை வேத ஆதாரத்தோடு பார்க்க போகிறோம். முதலாவது, ஜெபிப்பது குறைந்து போகும். அதாவது தேவைக்கு மட்டும் ஜெபிப்பது, எப்பொழுதாவது ஜெபிப்பது. ஆண்டவர் உங்களை எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபிக்க சொல்லியிருக்கிறார். இரண்டாவது, பைபிள் வாசிப்பது குறைந்து போகும். தேவனுடைய வசனத்தின் மீது பசிதாகம் குறைந்து போகும். வேதத்தை வாசிக்கும் போது தூக்கம் வருவது, சலிப்பை ஏற்படுத்துவது. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள் என்று 1 பேதுரு 2வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது. மூன்றாவது, தேவனை ஆராதிப்பது ஒரு வேலையாக பார்ப்பது. அதாவது ஏதோ ஒரு கடமைக்காக கட்டாயத்தின் பேரில் பாடுவது, துதிப்பது, ஆராதிப்பது. இதுவும் தேவனை விட்டு தூர போனதற்கான அறிகுறிதான். இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாக விலகி இருக்கிறது என்று மார்க் 7வது அதிகாரம் 6வது வசனத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லியிருக்கிறார். நான்காவது, சபை கூடி வருதலை விட்டு விடுவது. சபை கூடி வருதலில் ஆர்வம் குறைவது. சபை கூடி வருதலை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது என்று எபிரேயர் 10வது அதிகாரம் 25வது வசனத்தில் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். ஐந்தாவது, விசுவாசிகளை விட்டு விலகுவது, சகோதர சிநேகத்தை வெறுப்பது. இதுவும் தேவனை விட்டு தூர போனதற்கான அறிகுறிதான். நாம் அனலாக்கப்படவும் வெதுவெதுப்பாய் இருக்கிற பிறரை அனல் மூட்டவும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லவும் தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆறாவது, நன்மை செய்வதில் சோர்ந்து போவது. ஒரு காலத்தில் நன்மை செய்வதில் நமக்கு இருந்த உற்சாகம் இன்றைக்கு சுமையாக தோன்றுவது. ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாய் இருக்கும் என்று யாக்கோபு 4வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது. எது நன்மை? அதே யாக்கோபு 5வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். ஏழாவது, ஆத்தும பாரம் குறைந்து போவது, சுவிசேஷம் அறிவிக்க முடியாமல் மௌனமாயிருப்பது. இதுவும் தேவனை விட்டு தூர போனதற்கான முக்கியமான அறிகுறி. உங்களையும் என்னையும் தேவன் இந்த உலகத்தில் இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சமாக வைத்திருக்கிறார். சுவிசேஷம் நம்மேல் விழுந்த கடமை. அதற்காகவே நாம் தேவனால் ரட்சிக்கப்பட்டோம், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எந்த காரியத்தில் தேவனை விட்டு தூர போயிருக்கிறீர்கள் என்பதை நிதானித்து பாருங்கள். நீங்கள் ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டீர்கள் என்று தேவனுக்கு உங்கள் பேரில் ஒரு குறை உண்டு. ஆகையால் நீங்கள் இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தீர்கள் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை மீண்டும் செய்யுங்கள். தேவனை இன்னும் கிட்டி சேருங்கள். உங்கள் பலவீனங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் பெலனாய் மாறட்டும். ஆமென்.